வணக்கம். சில சமயங்களில் என் கணவர் என்னுடன் வெளிப்படையாக இல்லை, திருமண உறவில் மகிழ்ச்சி இல்லை, தீர்வு தாருங்கள் என்று ஒரு பெண்மணி என்னிடம் தொடர்பு கொண்டார் சில மாதங்களுக்கு முன்பு. அவருடைய அந்த கேஸ் விவரங்கள். சில சமயங்களில் என் கணவர் என்னுடன் வெளிப்படையாக பேசுவதில்லை என்பதை நான் உணர்றேன் சார். என்னிடம் அவர் பல விஷயங்களை மறைக்கிறாரு. தவறான வழியில் அவர் செல்வதில்லை, ஆனாலும் அது எனக்கு ரொம்ப வலியை தருது. இது குறித்து நான் அவர்கிட்ட பேசினம்போது எங்களுக்குள்ள அது சண்டையில் முடிஞ்சிருது. அப்போ ரொம்ப எனக்கு மனம் வேதனைப்படுது. இது போல் இப்போல்லாம் அடிக்கடி நடப்பதால் குடும்ப உறவில் மகிழ்ச்சியே இல்லை, எங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த பெண்மணியுடைய மனநிலையை அவரிடம் பேசி நன்கு ஆய்வு செய்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறைத்தன்மையை கண்டறிந்தேன். மேலும் அவருடைய கணவரை பற்றிய பல விவரங்கள் அவரிடமே கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த ஆலோசனையும் வழங்கினேன். அதனைத் தொடர்ந்து அவருக்கு குறிப்பிட்ட நாட்கள் மலர் மருந்து ஆகிய வைல்ட் ரோஸ், வால்நட், மேலும் சில மருந்துகள் பரிந்துரைத்து கூரியர் மூலம் அனுப்பி வைத்தேன். தற்போது தொடர் சிகிச்சைக்கு பின்னர் குடும்ப உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் அவருடைய கணவர் தற்போது வெளிப்படையாக பேசுவதாகவும் ரொம்ப அன்பாக இணக்கமாக இருப்பதாகவும் செல்போன் மூலம் தெரிவித்தார். மலர் மருத்துவம் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு என்பதை எண்ணி நானும் மகிழ்கிறேன். வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவம் ஆலோசனை மற்றும் மலர் மருந்துகள் பெற 7598391679 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.